உத்தரப்பிரதேச மாநிலம் கைசர்கஞ்ச் மக்களவை தொகுதியில் பாஜக சார்பாக பிரிஜ்பூஷன் சரண் சிங்கின் மகன் கரண்பூஷன் சிங் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். பாலியல் சர்ச்சையில் சிக்கிய பிரிஜ்பூஷன் சரண் சிங் வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் கைசர்கஞ்ச் தொகுதியில் தனக்கு பதிலாக தன் மகனை போட்டியிட வைத்துள்ளார். அதேபோல் தினேஷ் பிரதாப் சிங்கை ரேபரேலி தொகுதி வேட்பாளராக பாஜக அறிவித்துள்ளது. தினேஷ் பிரதாப் சிங் அயோத்தி ராமர் கோயில் வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒன்று புள்ளி இரண்டு ஒரு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆபாசப்பட புகாரில் சிக்கிய மதசார்பற்ற ஜனதாதள எம்பி பிரஜ்வல் ரேவண்ணா மற்றும் அவருடைய தந்தை ரேவண்ணாவிற்கு எதிராக பெங்களூருவில் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்த பேரணி நடைபெற்றது. பெங்களூரு அனந்தராவ் சர்க்கிள் உள்ள காங்கிரஸ் அலுவலகம் அருகே நடைபெற்ற போராட்டத்தில் பிரஜ்வல் ரேவண்ணாவின் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு அவரை காணவில்லை என கூறியும் அவரை பாஜகவினர் தப்பிக்க வைத்துவிட்டதாகவும் கூறி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.